கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டா ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் க ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசம்ங்கிறான். இப்போ இது அடிமை இந்தியாவில் வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல பாடி இருந்தான்னா வெள்ளக்காரனை எதிர்த்து பாடுறான்னு அர்த்தம். விடுதலை பெற்ற இந்தியாவில் இந்த பாவை நம் பாட்டன் வை தாத்தன் வைக்கிறான் என்றால் யாருக்கு எதிராக? இந்த திராவிடனுக்கு எதிராக. விளங்கிருச்சுல விளங்கிருச்சுல? நறுமண சோலையில் நரிபுக விட மாட்டோம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவான். வெறிகொண்டு புகும் இந்த அயலார் ஆட்சி வேறற்ற போயிட்டு வேறற்று போயிட்டு கொட்டடா முரசம். ஒழிச்சு தள்ளாதீங்களே. சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாரு? திராவிட டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த திராவிட நரியை தான் அவன் சொல்றான் பாருங்க. அது எப்படி சொல்றான் பாருங்க. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். அங்கதான் நீங்க கவனிக்கணும். அங்க எப்படி சொல்றான்? பி கேர்ஃபுல், பிழை செஞ்சுட்ட என் தம்பி மாதிரி பேசக்கூடாது. யாரு? முருகானந்த மாதிரி பேசக்கூடாது. அவன் என்ன சொல்றான் பாருங்க. செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு, பொங்கும் உணர்வில் எழுந்தமிழர் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். இப்ப அந்த முரசு எப்ப கொட்டணும்? இப்பதான் கொட்டணும். எப்படி? இப்ப கொட்டணும். இதுல அப்படிப்பட்ட எழுச்சி பாக்களை இந்த தலைமுறை தமிழ் தம்பி தங்கைகளுக்கு தந்து உணர்வு சூடேற்றி உசுப்புகிற ஒரு நெருப்பு கவிஞனாக என் உயிர் தம்பி என் இளவல் கவிபாஸ்கர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அவனுக்கான பாராட்டு என் பிள்ளைகளுக்கான பாராட்டு இது இல்லை. அவன் என்கிட்ட இந்த இதை வாங்கும்போது முதலமைச்சராகி நீ உங்க பக்கத்துல நின்று வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னா, சர்ரா இதை ஒரு முன்னோட்டமா வச்சுக்கடா, ஜஸ்ட் ட்ரெய்லர்னு வச்சுக்கடா. அப்ப அந்த விருதை வாங்கும்போது போடுவாங்கல்ல, அன்றைக்கு எழுதமிழ் எழு திரள் இதிலே நிகழ்விலே இரண்டாம் ஆண்டு விருதை அண்ணன் கையால் வாங்கினார், இன்று வாங்குகிறார் அப்படின்னு. ஏ அன்னைக்கெல்லாம் நீ அண்ணன் கையால விருது வாங்கலாமாடா? உங்க கையால அண்ணனை உட்கார வச்சு அடுத்தவங்களுக்கு விருது கொடுக்கணும்டா. என்ன என்னடா வந்து அன்னைக்கு அன்னைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. இவன் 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 நல்ல இவன் நல்லவனாவன் ஏய் ரொம்ப நல்லவன், ரொம்ப நல்லவன். சரி போடா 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 போடா. அடுத்து என் தம்பி கீரா அவர்கள், அவன் நானும் தங்கர்கிட்ட எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சோம். ரொம்ப துடிப்பு மிக்க இளைஞன், ரொம்ப ஆழ வாசிப்பாளன். அவனுக்கு நாங்கள் எங்கள் தலைவர் பின்னாடி நின்னோம், அவர் இங்கே இருக்கிற எங்கள் முன்னவர் தமிழரசனோட நின்னார். அது ஒரு அது ஒரு இது, அது ரெண்டு ஒன்று தான். அது வேற களம் வேற நீளம், இது வேற களம் வேற நீளம். அந்த இதில் அவனால் முடிந்த வரை திரைப்பணியை தாண்டி இலக்கிய பணியை, இந்த இந்த பணியை, இந்த கலைப்படைப்புகளை செய்து கொண்டு எழுச்சியுறுவதற்காக, மக்களுக்கு உணர்வெழுச்சி ஊட்டுவதற்காக, சாதி மத உணர்ச்சியிலிருந்து பிடுங்கி தமிழ் தேசிய இன மக்களாக கட்டமைப்பதற்காக நாடகம், பாட்டு, இப்படி பல வடிவங்களில் கலகம் செய்து கொண்டிருந்த ஒரு கலகக்காரன் என்னுடைய தம்பி அவர்கள். அவன் எழுதிய அந்த குமரி தம்பி அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். நான் பார்த்துட்டு இவ்வளவு பெரிய புத்தகத்தை ஆய்வு செய்திருக்கிறது இவனுக்கு எந்த பயலுக்கு இந்த பயலுக்கு எப்போ நேரம் கிடைச்சதுன்னா இதில் எப்படா இவ்வளவு போய் தேடி எழுதுனான். அதே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏப்பா இது பெரிய பணியாயிருச்சே, இது குறைஞ்சது நாலஞ்சு வருஷம் கடந்து இதுக்கே பாடுபட்டு இது பண்ணணும். அதுக்கு நிறைய நமக்கு நம்மளை வேற நமக்கு இருந்த ஒரே நமக்கு ஒரே ஒரு செல்வம் வறுமை தான். அதை தவிர வேற ஒன்றுக்கு ஒன்றும் இல்லை நம்மகிட்ட. அது அப்புறம் என்ன பண்ணுறது, அதை வச்சுட்டு எப்படி எழுதுனான்னு தான் வியந்தேன். ஆனாலும் அவனுடைய படைப்பு காலம் பல கா கடந்து நம் மண் நம் மக்களின் மண்ணின் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாப்பா. இதை எழுதினவர் வந்து மிகப்பெரிய வயதானவராக இருப்பார் போலுக்குன்னு. ஒரு இளைஞன் இவ்வளோ பெரிய ஆய்வை, இவ்வளோ பெரிய படைப்பை இந்த இனத்திற்கு கொடுத்தருளி இருக்கிறான்ங்கிற வரும்போது நாளைக்கு வருங்கால தமிழ் சமூகம் அவனை பெரிதாக போற்றும் கொண்டாடும். பெரிய படைப்பாளி. அவனுடைய திரைப்படைப்புகளிலே ஒவ்வொன்றிலையும் தனித்துவம் இருக்கும். சமரசம் செய்ய மாட்டான், சமரசம் செய்ய மாட்டான். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வீழ்ந்துவிட்ட தமிழ் தேசிய இனத்தை எழுச்சியுற வைக்க வேண்டும், அதை உரிமை பெற்ற பெருமையோடு வாழ்கிற தமிழ் பேரினமாக மாற்ற வேண்டும் என்கிற பெரும் பணியிலே ஒன்றிணைந்து நாங்கள் உடன் பிறந்தார்கள் எல்லோரும் நிற்பது எனக்கு பெரிய நம்பிக்கையை தருகிறது.